ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய பாடல் 38வது பாடல். இந்த பாடலில் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு தனிச்சிறப்புடையது, ஒவ்வொரு கருத்து. அதில் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, பவள கொடியில் பழுத்த செவ்வாயும். அந்த அம்மா அவனுடைய புன்னகை, அந்த உதடு சாமுத்திரிகா லட்சணத்தின்படி இருக்கு. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளின்னு சொல்வார். உதடு சிவந்து இருந்தால் கணவன் மீது மிகவும் விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள், பதிவிரதையாக இருப்பார்கள், உத்தமமானவர்களாக இருப்பார்கள், அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அது மாதிரி ஒவ்வொரு லட்சணம் தனித்தனியாக, இந்தந்த மாதிரி கை இருந்ததுன்னா இந்தந்த மாதிரி இருப்பா, இந்தந்த மாதிரி இருந்தா, அந்த மாதிரி உத்தம லட்சணம் எல்லாம் எதில் பொருந்தி இருக்கோ அவ்வளவு பொருத்தமும் அவளுடைய புன்னகை சிரிப்பில் இருக்குது, அவளுடைய உதடு, அதில் இருக்கக்கூடிய நிறம், அதெல்லாம் வச்சு சொல்கிறார். அதில் சொல்கிறார், பவள கொடியில் பழுத்த செவ்வாயும். பவழம்னு சொல்லியிருக்கலாமோ இல்லையோ, செகப்பா செகப்பாக இருக்குது பவழம், அது மாதிரி அவளுடைய உதடு இருக்குது. எதனால் அப்படின்னா தாம்பூல பூரித்த முக்கிய நமகான்னு பேர். வெத்தலைப்பாக்கு போட்டுருக்கா லலிதா சகஸ்ரநாமம், தாம்பூல பூரித்த முக்கிய நமகா. இப்போ கூட வழக்கத்தில் சொல்லுவாள், வெத்தலைப்பாக்கு போட்டு நாக்கு சிவந்து வச்சா ஆத்துக்கார பேரில் ரொம்ப பாசமாக இருக்கும். அது மாதிரி சிவனை விட்டு பிரியாதவள் நித்திய சதி அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறார். பவழ கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல். அதோட அந்த உதடு தான் சேப்பாக இருக்கா அப்படின்னா பனிமுறுவல்னு சொல்கிறார். அந்த தன்மையை எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க.
சிரிப்பில் பல விதமான சிரிப்பு இருக்கும். சிவன் சிரிக்கப்படாது. நகைத்து புறம் எரித்த பிரான், ஸ்புட அட்டகாச விகசிதம். அட்டகாச பைரவர்னே ஒரு சாமி இருக்கு. வாயை வெளிப்படையாக புலந்து சிரிக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் பனிமுறுவல் அப்படின்னா புன்னகை பூர்த்து அந்த சிரிப்பு. பனிமுறுவல் தவள திருநகையும். இப்போ அம்பாளுடைய உதடு சிகப்பாக இருக்குன்னு சொன்னார், சிரிப்பை சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக அம்பாள் இருக்கான்னு அர்த்தம். இந்த சிரிப்பு எதை குறிக்கிறது அப்படின்னா, துக்கம் இருந்தால் யாராவது சிரிப்பாளா? சிரிக்க மாட்டான். அதனால் எப்பொழுதுமே அவளுக்குள்ள ஆனந்தம். காரணம் என்னன்னா, சிவனே அவருடைய ஆத்துக்காராக இருக்கிறதுனால, நித்திய சம்பன்னமாக இருக்கிறதுனால அவளுக்கு எந்த குறையும் இல்லை, மன நிறைவாக இருக்கா, நிறைய ஆற்றல் இருக்கு அவள்கிட்ட, அவளுக்கு தேவையே இல்லை, நித்திய ஆனந்தமயமாக இருக்கும். ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவும்பார் ஒரு இடத்துல. அதனால் ஆனந்தமாக இருக்கிறதுனால பனி முறுவல் தவள திருநகையும், அந்த சிரிப்போடு இருக்கா, மகிழ்ச்சியோட. துணையா எங்கள் சங்கரனை, துணையார் அப்படின்னார். சிவபெருமானுடைய உடனாகவே இருக்கிற சக்தி. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானோடு ஒன்றாக இருக்கிற சக்தி தனியாக இருக்குது, உடனாக இருக்கிற சக்தி தனியாக இருக்குது, வேறாக இருக்கிற சக்தி தனியாக இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல சொன்னார் துணையா. துணையாள்னா என்ன அப்படின்னா, வாழ்க்கை துணை நலன்னு போடுறார் வள்ளுவன் சொல்லுகிற பொழுது. துணை நலன், துணை நின்று நலன் செய்கிறவர்கள். அப்போ மனைவியாக இருக்கா, பட்ட மகிழ்ச்சின்னு சொல்லுவா ராஜசாஸ்திரத்தில். இப்போ வந்து ஒன்றாக இருக்கிற சக்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அர்த்தநாரியாக இருக்கா, பாதி உடம்பு அம்பாள், பாதி சிவம். அந்த அம்பாளை சொல்லலை அவர். அம்பாளுக்கு வந்து சொரூப தியானம் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது என்ன சொல்கிறார் அப்படின்னா, உடனாய் இருக்கிற சக்தி அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்கிறார். வேறாக இருக்கிற சக்தினா அகோரமூர்த்தியும் காளியும் மாதிரி எதிர்த்து எதிர்த்து நிற்கும், ரெண்டு சக்தியும் வேறாக இருக்கும். இந்த இடத்துல துணையான்னு சொல்கிறார். அதனால் மனோன்மணியை சொல்கிறார். எல்லா கோயில்லையும் எது எது உடனாய அப்படின்னு போட்டிருக்கோம். அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர், பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்தி, பிரம்ம வித்யாம்பிகா சமேத ஸ்வேதவனேஸ்வரர் அப்படின்னு சொன்னால் அந்த துணையாக இருக்கக்கூடிய சக்தி கோயில், அம்மன் கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சக்தி. அதனால் துணையா எங்கள் சங்கரனை, எங்கள் சங்கரனார்னு சொன்னார். அந்த எங்கள்ங்கிற வார்த்தை வந்து நமக்குள்ள ஒத்தராக இருக்கக்கூடிய நம்ம பாவிக்கக்கூடிய அந்த தன்மையில் உள்ளவாளை தான் எங்கள், அவள்லாம் எங்கள் குரூப் அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ. அது ஏன் அப்படின்னா சிவன் நம்மவர், அதனால் எங்கள் சங்கரனை. சிவனுக்கு 1000 பேர் இருக்கு, 1000 திருநாமம், சகஸ்ரநாமம்னு சொல்கிறோம். அதில் அவர் பேர் தேர்ந்தெடுத்திருக்கார் பாருங்க, சங்கரனை. சம்யக்கு கரோதி இதி சங்கரஹா, எப்பொழுதும் நன்மையே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கார் அப்படின்னா அதுக்கு சங்கரன் பேர். சம்யக்கு கரோதி இதி, எதெல்லாம் கோணலாக இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணுவார், எப்பொழுதுமே நன்மையே பண்ணுவார், அவருக்கு தீமையே பண்ண தெரியாது. எங்கள் சங்கரனை துவல பொருது துடிடை சாய்க்கும் துணை முளையால். அப்போ அம்பாலோட இணைந்தே இருக்கக்கூடிய, இப்போ துணையாக இருக்கிறத சொன்னாரா, அதுக்கடுத்தது ஒன்றாக இருக்கிறத சொல்கிறார். துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால். ஒரே பாட்டுக்குள்ள 3 நிலையை சொல்லிடுவார், தன்மை, முன்னிலை, படற்கை. துடியிடை சாய்க்கும் துணை முளையால்னா காமேஸ்வரி காமேஸ்வரன் அர்த்தம். இந்த காமேஸ்வரி காமேஸ்வரன்னா எப்படி இருப்பா அப்படின்னா அவளுக்கு ஏக ஆசனம், மடியில் உட்காந்துருப்பா. அதனால் துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால் அப்படின்னா அவள் வேறான சக்தி, துணையா அப்படின்னு சொல்லும்போது தனியாக இருப்பா. இந்த துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருப்பான்னா சிவபெருமானுடைய மடியிலேயே இருப்பார். இந்த மாதிரி தியானத்தை எங்கேயாவது சொல்லியிருந்தான்னா அந்த இடத்துல ரகசியம் இருக்கும்னு அர்த்தம். அது ஆகமங்கள் என்ன சொல்லணும்னா, சுவாமி மடியில் அம்பாள் உட்காந்துருக்கான் அப்படின்னா நேரடியாக அதை பார்க்க முடியாது, அது மாதிரி சிலை வச்சுருக்க மாட்டா. தமிழகத்தில் அந்த மாதிரி வழக்கம் இல்லாமல் இருக்குது. அப்படியே இருந்தால் கூட பக்கத்தில் தள்ளி தள்ளி தான் வைப்பா. ஆனால் சாக்த தந்திரங்களில் அது உண்டு, மடியில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். வைணவத்தில் கூட மகாலட்சுமி மடியில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு ஒன்றாய் இருக்கக்கூடிய கோலம். அது சைவம் என்ன பண்ணணும்னா திரையை போட்டு அவள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கா மாதிரி சொல்லும். அதுதான் சொல்லியிருக்கார், துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால். அப்படி ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தத்தை சொல்கிறார். அவளை பணிமின் கண்டீர். இது வரைக்கும் சொன்னாரோ இல்லையோ, அந்த இடத்துல துணையால்னு சொன்னார். இந்த இடத்துல துவளப்பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால்னு சொன்னார். இந்த இடத்துல என்ன சொன்னார்னா அவளைன்னு சொல்கிறார். அந்த அவள் மாணிக்க வாசகர் பயன்படுத்துவார் இந்த வார்த்தையை, அவன் அருளாலே.
அவன் தாள் வணங்கி. அப்போ அவன் அப்படின்னா சிவபெருமான், அவள் அப்படின்னா இந்த பெருமாட்டி, அதாவது சக்தியை குறிக்கும். தன்மை, முன்னிலை, படற்கை, இந்த மூன்று நிலையிலேயும் உமையம்மையே காண்கிறாள். தனக்கு உள்ளுக்குள்ளே யார் இருக்கா அப்படின்னா அப்பவும் அபிராமியை பார்க்குறார். தனக்கு முன்னாடியில் யார் இருக்கா அப்படின்னா அப்பவும் அபிராமியை பார்க்குறார். தனக்கு படற்கையில் எங்கேயோ தூரத்தில் இருக்கா மாதிரியும் பார்க்குறா. அப்பவும் அவளை, இந்த இடத்துல அவள் அப்படின்னு சொல்கிறார் தெளிவாக. பணிமின் கண்டீர், சாமி கும்பிடுங்கோ, அவளை பணிமின் கண்டீர், அவரை வணங்குங்கோ. எதுக்குன்னா அமராவதி ஆளுகைக்கே. அமராவதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தேவர்கள் உலகத்தினுடைய தலைநகரம். அது இந்திரன் வாழக்கூடிய பகுதி. ஆளுகைக்கே, அதை ஆளக்கூடிய தன்மையை உடையவன் இந்திரன். அந்த லோகத்தையே ஆளலாம். ஆமாம், ஏன் இங்கெல்லாம் விட்டுவிட்டு இந்திரனை போய் சொல்கிறா அப்படின்னா, மனதுக்குள்ளே நாம் என்னென்ன மாதிரிலாம் வாழணும்னு நினைக்கிறோமோ, என்னென்ன மாதிரிலாம் இருக்கணும்னு நமக்கு விருப்பம் இருக்கோ, அப்படிலாம் நினச்சதை நினச்சபடியே தரக்கூடிய கல்ப விருட்சம் அங்கே தான் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு நாம் என்ன நினைக்கிறோமோ நினச்சதுபடியே அந்த மரம் கொடுத்துரும். இப்போ வந்து தேவர் உலகத்து தலைநகரத்தை பற்றி பேசிட்டு இருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய மரமே அதுக்கு கீழே உட்காந்துட்டா நினைக்கிறதெல்லாம் தரும் அப்படின்னா, அதை ஒரு உலகமாக இருந்து அந்த ஊருக்கு ஒரு தலைநகரமாக இருந்து அதை ஆளக்கூடிய பதவி இருந்தால் அதில் எவ்வளவு தூரம் போகங்கள்லாம் அமைஞ்சிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. வெறும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தாலே, சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கு பேர் கல்பத்தருன்னு பேர். அந்த கல்பத்தருங்கிற மரத்தடியில் கீழே இருந்தாலே எவ்வளவு இருக்கும்னா, அப்போ அந்த தலைநகரம் வச்சு அந்த தலைநகரத்தை ஆளக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவன் இந்திரன். அப்போ சமஸ்த போகத்தையும் அனுபவிக்கக்கூடியவன் அவன். அதனால் இந்திரனுக்கு போகின்னு ஒரு பேர். அப்போ எல்லா போகத்தையும் அனுபவிக்கக்கூடிய அந்த இந்திர பதவி வேணும்னா நீங்கள் யாரை கும்பிடுங்கன்னார், அபிராமியை கும்பிடுங்க. அமராவதி ஆளுகைக்கே. இதில் இன்னொரு தகவல் சொல்றீக்கா என்னென்ன, அதாவது பூலோகத்தில் வாழ்கிறவா 100 யாகம் பண்ணினா, அஸ்வமேத யாகம் பண்ணினா அவள் வந்து இந்திரன் ஆயிடுவா. ஒவ்வொரு யாகமாக பண்ணிகிட்டே போவா. 99வது 100வது யாகம் பண்ணும்போது அவளுக்கே இந்திர பதவி கிடச்சிரும். அப்படி 100 யாகம் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவும் அஸ்வமேத யாகம், அதாவது ஒரு குதிரை, அந்த குதிரையை நாடு நாடாக அனுப்பணும், அந்த எல்லா நாட்டு ராஜாவும் அவனுக்கு அடி பணியணும், அந்த குதிரை ஒரு சுத்த சுற்றி திருப்பி ஆற்றுக்கு வரணும். அப்படி உயர்வான ஒரு தன்மை செய்யக்கூடிய 100 யாகம் பண்ணின அந்த அஸ்வமேத யாகத்தினாலே கிடைக்கக்கூடிய பலனை அம்பால வணங்கிறதுனால மாத்திரமே அடைஞ்சிடலாம். யாகம் பண்ணுறதுங்க எவ்வளோ கஷ்டம், வணங்குறதுங்கிறது எவ்வளோ ஈஸி. அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. அதுக்கு அடுத்தது சொல்கிறார், இந்த கதையை வந்து இதில் ஒரு சின்ன கதை தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னென்னா, இந்திரன் வந்து மிக உயர்ந்த பதவியை அடைஞ்சிருந்தானா. திடீர்னு சூரபத்மன் அவனுடைய பதவிகளையெல்லாம் பிடிச்சிண்டு அவன் மனைவி ஒரு பக்கமாகவும் அவனுடைய மகன் ஜெயந்தன்னு பேர், அவனை பிடிச்சி ஜெயிலில் வச்சானா. அது மாதிரி எல்லாம் இழந்து தவிக்கிறான். அப்போ ஒரு கவலையோடு இருக்கான் இந்திரன், என்ன தப்பு பண்ணினோம் நம்ம, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே, நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு கெடுதல் வந்துரு அப்படின்னு யோசிச்சு பார்க்குறானா. அதுக்கு அப்போ நாரதர் சொல்கிறாராம், ஒரு அம்பாள் வந்து பிரமாதமாக சபையில் உட்காந்துருந்தாளாம். அப்போது அம்பாளுக்கு வந்து கலாரசிகா, எல்லா விதமான நாட்டியங்கள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், வீணையெல்லாம். அப்படிலாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அம்மா நன்னா ஆடித்தான். அப்படி நடனம் ஆடினோன்னா அம்பாளுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்காமல் தான் கழுத்தில் இருக்கிற மாலையை வந்து அந்த பெண்கிட்ட கொடுத்தாலாம். நீ ரொம்ப நன்னா ஆடுற, க்ஷேமமாக ஆடுவேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாலாம், நான் வந்து ஒரு நாட்டியம் ஆடுறேன், இது இந்த சிறப்பெல்லாம் எனக்கு வேண்டாம், உன்னுடைய திருவடியை தொழக்கூடிய அந்த ஒன்றே போரும், இது வந்து மிகுந்த செல்வத்தை தரக்கூடியது, அதனால் இது வந்து ராஜாவுக்கு யாருக்காவது பயன்படட்டும், அவளுக்கு தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு இது பயனுடையதாக ஆகணும்னு அவ ஒரு ராஜாட்ட கொடுத்தாலாம். அந்த ராஜா சொன்னானா, இந்த ராஜாவால் இதுக்கு பிரயோஜனம் இல்லை, ஞானிகள் பரமசௌக்கியமாக இருக்கணும், அவள் இருந்தால் தான் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு ஒரு ஞானி கையில் இருந்தால் அவளுக்கு சர்வக்ஷேமமும் நடக்கும்னு அந்த ராஜா கைட்டி ஒரு ஞானிகிட்ட கொடுத்தானா. அந்த ஞானி என்ன பண்ணினானா, நாம் இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், இந்திரன் தான் மழையை கொடுக்கக்கூடியவன், சர்வத்துக்கும் ஒரு தேவதை கிட்ட இருந்ததுன்னா சர்வத்துக்கும் அது க்ஷேமமாக போகும் அப்படின்னு இந்திரன்ட்ட அதை கொடுக்கறதுக்கு போனானா. அப்படி போகும்போது அவர் வந்து யானை மேலே உட்காந்துருக்கார், ஐராவதத்து மேலே உட்காந்துருக்கார். அப்போ இந்திரன்னா ஏகப்பட்ட செல்வம் இருக்கோ இல்லையோ அவனுக்கு, அதனால் அந்த அந்த கர்வத்தோடு அப்படி மேலே இருக்கார். இது அம்பாள் போட்டுட்ட மாலைன்னு கொடுத்தாலாம். அந்த ஐராவதம் அதை வாங்கி செல்வ செழிப்பு அவனுக்கு, அதனால் அதை அலட்சியமாக அப்படி தரையில் ஒரு சுத்த சுற்றி அப்படி மேலே தூக்கி அடிச்சுதான், இதை போய் கொடுக்க வந்துட்ட அப்படின்னு அந்த இந்திரன் அதை அலட்சியமாக கீழே போட்டானான், அம்பாள் மேலே போட்ட மாலை. அதனால் அவன் என்ன பண்ணினான்னா எல்லா செல்வத்தையும் இழந்தான். பூலோகத்தில் வந்து பிறந்தான்.
மனைவியை இழந்தான், மகனை இழந்தான், இப்படி எல்லாம் இழந்து போய் திருப்பியும் இதை அடையிறதுக்கு என்ன வழின்னா, அதே அடியார்கிட்ட போய், ஐயா இந்த வழி எனக்கு தெரியல, இது அம்பாளுடைய பிரசாதம், அதனுடைய அனுபவம் எனக்கு தெரியல, தெரியாமல் நான் அலட்சியம் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு திருப்பி அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு அவர் பிரார்த்தனை பண்ணி அந்த அடியவரை திருப்பியும் அம்பாள் மந்திரத்தை உபதேசம் பண்ணி அம்பாள் பூஜை பண்ணி திருப்பி அமராவதியை அவன் அடைந்தான் என்கிறது ஒரு தலபுராணம். இப்போ இந்த தலபுராண குறிப்பை இந்த பாடலில் அழகாக சொல்லியிருக்கிறார். அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. அந்த அமராவதி உலகத்தை மீண்டும் அவனுக்கு அவ கொடுக்குறா, அனுகிரகம் பண்ணி கொடுக்குறா. ஏன்னா அம்பாள் வந்து தன்னை மதிக்காதவாளை விட்டுருவா, ஆனால் தன்னுடைய அடியார்களை மதிக்கவில்லை என்று சொன்னால் அவளுக்கு அவ்வளோ கோவம் வருமா. அதுதான் அடியாருடைய சிறப்பு அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்திரன் இந்த மாதிரி ஆனால் அவன் மீண்டும் அதை பெற்றான் அப்படிங்கிற ஒரு குறிப்பு வந்து இந்த பாடலில் இருக்குது. இதெல்லாத்தையும் தவிர இந்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கே ஐஸ்வர்யம்னு அர்த்தம். அதே மாதிரி தத்துவங்களில் இந்திரன் அப்படின்னா மனதுன்னு அர்த்தம். காமியம் மோக்ஷம் அப்படின்னு இரண்டு தான் ஆகமங்களுடைய பலனாக சொல்லப்படுறது. ஆகமங்களில் முதல் ஆகமத்துக்கு பேர் என்ன தெரியுமா? காமிக ஆகமம்னு பேர். காமிகம்னா விரும்பினதுன்னு அர்த்தம். விரும்பின பலன், அது தர்மமா அதர்மமாங்கிறது இல்லை, விரும்பினது அப்படின்னா விரும்பினதை விரும்பினபடியே கொடுக்கறதுக்கு ஒரு சில தகுதி வேணும். சாகாமல் இருக்கணும்னா என்னால் கொடுக்க முடியாதுன்றார். அப்புறம் அதை மாற்றி தான் வர வாங்கிட்டான். அது மாதிரி விரும்பினதை கொடுக்கக்கூடிய வல்லமை அம்பாளுக்கு இருக்கு. விரும்பினபடியே அந்த பலனை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட விரும்பிய பலனை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணினால் நம்ம போகிறோம். நம்ம என்ன நினச்சின்னு பாராயணம் பண்ணுறோமோ அந்த பாராயணம் பண்ணுறதுனுடைய பலனால் நாம் என்ன விரும்புகிறோமோ அதை இந்த பாட்டின் மூலமாக நமக்கு தருவாள். அவ்வளவு சிறப்பு இருக்குது இதில். இந்த பாடலில் உள்ள ஆகம தகவல்கள் என்னென்ன தெரியுமா அப்படின்னா, மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய துணையா அப்படிங்கிற வார்த்தையில் யாரை குறிக்கும் அப்படின்னு சொன்னால் சாட்சாத் மனோன்மணின்னு சொல்லக்கூடிய அந்தந்த ஊரினுடைய அம்பாள். துணை முலையாள்னா ரகசியத்தில் இருக்கக்கூடிய சுவாமி அம்பாள். ரகசியங்கிறது நடராஜாவுக்கு பின்னாடி இருக்கும், திரை போட்டிருப்பா. அந்த திரையை எப்போவாவது ஒரு தடவை தான் விளக்குவா பூஜா காலத்தில். அப்படியே அவள் ரெண்டு பேரும் ஒருவருடைய மடியிலே, அதாவது சிவபெருமானுடைய மடியிலே உமையம்மை அமைந்திருப்பாள். அந்த மாதிரி காட்சி. அதுக்கு அடுத்தது அவளை அப்படின்னு சொன்னால் அது யாரை குறிக்கும் அப்படின்னு சொன்னால் காளியை குறிக்கும். படற்கையாக இருந்து காளி, ஊரில் கிராம தேவதை இருக்கோ இல்லையோ, அந்த காளியை குறிக்கும் அவளுங்கிற பதம். அப்போ ஒரே நேரத்தில் மனோன்மணியாகவும் சிவபெருமானோடு இணைந்தே இருக்கக்கூடிய காமேஸ்வரியாகவும், அதே மாதிரி ஊரை விட்டு விலகி தனியாக இருந்து விளங்கி தோன்றக்கூடிய அம்பாள் காளியையும் எது குறிக்கும்? இந்த அவளை அப்படிங்கிற மூன்று உமையம்மை திருக்கோலத்தை சொல்லுகிறார். இந்த மூன்று உமையம்மை திருக்கோலத்தையும் சேர்ந்து இந்த ஒரே பாடலில் நம்ம பாராயணம் பண்ணினா மூணு சாமியை கும்பிட்ட பலன் இந்த ஒரு பாடலில் கிடைக்கும். அது மாதிரி விரும்பிய பலனை அது கொடுக்கும் என்று கூறி அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.